இந்த பிள்ளைய கல்யாணத்துக்கு நீங்க கேட்டீங்களா?
கேட்டு
அவ என்ன சொல்ற?
அது பற்றி சொல்லு.
அப்படியா கால் வந்துட்டு வாங்க. கல்லும் கரையும் கண்மனசும் உருகும். என்னப்பா குமரிக்கியா? கொஞ்சம் முன்ன தள்ளி வாங்க பாப்போம், முன்னேறி வாங்க, நல்ல முன்னேறி வாங்க. கண்ணை மூடிக்காங்க ஜம்முன்னு. இப்ப அவருடைய சிரத்திர சனி பகவானுடைய ஆட்சி நடக்குப்பா.
ம்
அதனால அவளுடைய விருப்பப்படி நீங்கள் வளைய வேண்டும் என்பது அவளுடைய எண்ணம்.
சரி,
அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும்னா நீங்க முடிச்சு வச்சிட வேண்டியதானே.
நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. முடிச்சு.
நல்லா இருக்கும், ஐஸ்வர்யமாக முடித்து அவளை வாழ வைங்க.
சரி,
எந்த குறையும் இல்லாம நான் பார்த்துக்கிறேன். இரண்டு பிள்ளைகள் பிறக்கும், ரெண்டுமே ஆம்பளை பிள்ளையா பிறக்கும். கால் வந்துட்டுவான்.
மற்ற விஷயங்கள்லாம் எல்லாம் தடையாக கிடக்குங்க.
அதெல்லாம் மாத்தி எப்படி எல்லாம் மாத்தி தந்துருவோம்.
பணம் கொடுக்கறது, பத்திரம் வராமல் இருக்கு, பேர் வராமல் இருக்குது, வீட்டில் ஒரு பொருள் காணாது.
வாங்க. எஸ், ஒரு பத்திரத்தை திருத்தி தந்துருந்தேன், இவளுக்கு வாழ்க்கையை அமைச்சு தாரேன்.
சரி,
காணாம போன பொருள் உன் கண்ணுக்கு கிடைக்கும், கை வந்து அமரும். வெற்றியாக்கி தாரேன்.
அப்படிங்களா?
ஆமா,
சரி,
இந்த மகளே செல்வாக்காரு ஐஸ்வர்யமா இப்ப முடியாது, ஆறு மாதத்துக்கு பிறகு வாங்குவோம்.
சொத்து வாங்கலான் இருக்கேன். எங்க அப்போ இதுக்கு எந்த எப்போ முடியும்? உடனடி.
பேச்சு முடிச்சிட வேண்டியதான், ஆறு மாதத்துக்குள்ள கல்யாணத்தை வச்சிட வேண்டியதான். பணம் தானே உனக்கு வேணும், நான் தந்துட்டேனே, எப்படியோ வந்துடும்.
சரி சரி சரி.
ஐஸ்வர்யமாக இருங்கள். அப்பா சொந்தாண்டா முகம் பிரகாசமா இருக்கு. ஏ உள்ள கர்மசாமிக்கு இந்த சாமியே வேண்டாம்னு சொன்னாலும் எங்க அப்பா ஆத்தாள விட்டுட்டு நான் கல்யாணம் முடிக்க போறது உண்மை அப்படின்றத அவன் வந்தா. ஆனா அவளுக்கு நடக்கும், அவன் நல்லா இருப்பான்னு உத்தரவாயிடுது. அப்ப அவளை ஐஸ்வர்யமா வாழ வச்சிருங்க. அடுத்து திருமணத்தை பற்றி கேட்டிருந்தது யாரு? வாடா தம்பி. காசிக்கு காசிக்கு போதும் சன்னியாசி, உந்தன் குடும்பம் என்னாகும் நீ யோசி. கங்கைக்கு போகும் பரதேசி. காசிக்கு போயிருக்கியா? போகணும் இருக்கும்னு நினைச்சியா? இப்ப கங்கா தரிசனம் பண்ண போறிய அல்லது பம்பா தரிசனம் பண்ண போறியா?
பம்பா தரிசனம்.
கால் வந்துட்டு வா. ஆதரவான மனைவியை நேசி அதனை விடவா உயர்ந்தது காசி. என்னடா கல்யாணம் முடிக்கணுமோ? அது முடிச்சிட்டியா? ஆ,
கல்யாணம் ஆகாமல் ஆகணும்
கல்யாணம் ஆக மாட்டேங்குது. ம், பக்கத்துல வா. நல்ல கண்ணை மூடி நிமிந்து உட்காருடா தம்பி. நீ விரும்புற பொண்ணு எதுவும் வேணுமா உனக்கு? ஆ, எங்க இருக்கா?
எங்கள் வீட்டிலேருந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு
பேசிட்டே அவட்ட? ம், அவ நான் மனசு இறங்கி என்கிட்ட வந்து பேசணும். அதுக்காகத்தான் இந்த விரத கோலம் எல்லாமே. காலில் வந்துட்டு வாடா. சரி, சாமிகிட்ட கோரிக்கை வைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லையே. என்ன ஒண்ணுமே வேண்டாம்னு ஐயப்ப சாமி மலையில போய் இருக்காரு, அவர்கிட்ட போய் எனக்கு ஒரு பொண்ணு குடியா அப்படி இவன் கேட்கான். தப்பு இல்லை, நியாயம்தான். கண்ண மூடு பார்க்கட்டும். அவன் இன்னும் மனம் திறந்து உனக்கு எந்த வார்த்தையும் பேசல. நீ ஆசைப்படுற, நீ நோட் பண்றங்கிறது அவளுக்கு தெரியும். புரியுதா?
வீட்டில் பொண்ணுங்க
அதே மாதிரி செய்தியை தெரிவிச்சாச்சு, முறையை கொடுத்தாச்சு. ஆனா அங்கிருந்து பதில் வரல. அவளுடைய உண்மையான பதில் வராததுக்கு காரணம் இரண்டு. ஒண்ணு, என்னைய பிடிக்கலையா, அல்லது அவ மனதுக்குள்ள வேற எதுவும் குழப்பம் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. உன்னைய பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிற வார்த்தையவே வெளியே சொல்லலையே முதல்ல. அதனால பெரியவங்க பேசியிருக்காங்க, அவ பக்கத்துல இருந்து இன்னும் மனநிலைகள் வரவில்லை. அந்த மனநிலைகள் மாறும்னு உத்தரவு இருக்கு. ஆவணி வரை பொறுமையாக இருந்தா வெற்றியா நடக்கும். கால் வந்துட்டுவான். முறையாத்தான் அணுகி இருக்கு. பார்த்த பிறகு போய் கேட்டுருவோமேன்னு நினைச்சேன். வா, உள்ள இன்னும் குழப்பமா இருக்க, தெளிவா இல்லையே நீ. உட்காரு. அப்படியே என்னைய மட்டும் தியானம் பண்ணி பார்ப்போம். கண்ணை மூடி. இந்தா, திரும்பி பார்ப்பாள், சம்மதம் தெரிவிப்பாள், குடும்பத்தோடு திருமணம் நடக்கும். வெற்றியாக. சாதி இல்லை மதமும் இல்லை யாவரும். தம்பி பாட்ட கவனி. ஜாதி இல்லை மதமும் இல்லை யாவரும் சரிசமம். நல்லா இருக்கா? உன் உள்ளத்துக்கு அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல, சரியாயிரும் போ. ஓகே. கர்மசாமிக்கு அதே காஞ்சிபுரத்து எல்லை. என் தொழில நஷ்டமும் மனவேதனை இருக்கு, சரி பண்ணி தாங்கன்னு காட்டு வந்தவங்க. தொழிலை பற்றி கேட்டு வந்தவங்க யாரு? என்ன தொழில் போ?
கோயில் வாசி சாமி, கோயில் நெய்
என்ன வாசிக்கிறேன்?
பூசாரி
ஆ, கால் வந்துட்டுவாங்க. என்ன பிரச்சனை இல்லை இப்போ?
ஒரு மாதிரி இருக்கப்ப நான் வாங்க விட்டுட்டு வந்துட்டேன் சாமி. வேறு எங்கன்னா இடம் பார்த்துங்களுக்கு ஏன் தனியாக செய்யலாம், உட்காந்து செய்யலாம்.
கால் வந்துட்டுவாங்க.
என்ன வேணும்?
தனிமையாக உட்காந்து செய்யணும்னு ஆசைப்படுறேன்.
தனிமையா உட்காந்து என்ன செய்யணும்?
என்ன வர மக்களுக்கு மீன் சீர் வேப்பிலாம் அடிக்கணும். பூஜை பூஜை
அங்க தள்ளி இரு பார்ப்போம், அந்த சக்தி உனக்கு கிடைக்குமான்னு பார்ப்போம். அங்க தள்ளி இரு. இன்னைக்கு காலையில சொற்பொழிவு பேசும்போது உன் உள்ளத்துக்கு ஒரு பதில் சொல்லியிருப்பேன். ஞானத்தை அடைய வேண்டும், இவர் பெற்ற சக்தியை போல் தானும் ஒரு சக்தியை பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டு வருவோர்கள் வருவார்கள், சோதனையில் கிடந்து உருளுவார்கள்னு சொல்லியிருந்தேன். கவனிச்சிய? இந்த மாதிரி ஆட்கள் வரும்போது தான் அந்த வார்த்தைகளும் வரும். கண்ணை மூடு, நிமிர்ந்து உட்கார். எஸ், யோக நிஷ்டை குண்டலினியை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்க, நூல்கள் மூலமாகவும் சில நண்பர்கள் மூலமாகவும் தெரிந்திருக்கிறாய். அதை எழுப்பி நம்ம மனதில் தோன்றதை கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்த்தா அது சரியாக இருக்கும் அப்படின்னு ஒரு அனுமானம் உன் உள்ளத்துல இருக்கு, இருக்கா? ஆனா இதுவரை அப்படி ஒண்ணு நமக்கு அறிகுறி தெளிவா தெரியல. அப்படி ஒரு சக்தி கிடைக்குமா கிடைக்காதா? அதுக்கு கருப்பசாமி எனக்கு வழிகாட்டணும்னு கேட்கிறேன். கால் வந்துட்டு வா. இதான் விஷயம். சாந்தாகாரம், இதுக்கு விளக்கம் சொல்லு.
சாந்தாகம்
சாந்தாகாரம் நீடா சாத்வீக குணமுடைய அவதாரம். புஜக சயனம், தன் கையை புஜமாக வைத்து சயனம் கொண்ட பெருமான் யார்?
பெருமாள்.
Very good. கடைசியில் ஒரு வார்த்தை, யோகி ஹிருதயானந்தகம்யம். என்ன சொல்லுவாரு?
யோகி.
யோகியினுடைய இதயத்துக்குள் நான் குடிகொண்டு இருக்கிறேன். யோகி எப்படி என்னுடைய அவனுடைய இதயத்தில் என்னை பார்ப்பாரோ அதுபோல் நீ என்னை பார்த்து விட்டால் உன் உள்ளத்தில் நான் இருப்பதை உணர்வாய் என்பது அதன் அர்த்தம். இப்ப நீ என்ன புரிஞ்சுக்கிட்ட? உன் உள்ளத்துக்குள்ள நான் இருப்பதாக நீ தியானம் பண்ணு, மூணு மாதம் பண்ணு, நீ வெற்றி அடைவ.
ஆமாம் சார்.
கால் வந்துட்டு வா. யோகி ஹிருதயானந்த கம்யம். இந்தா அந்த சக்தி உனக்கு உண்டு, நல்லா இருக்கும்.
பையன் படிக்கணும்,
முதல்ல என்ன கேட்ட?
தொழில்.
இதைத்தானே கேட்ட. அடுத்து பையனை பத்தி பௌர்ணமிக்கு வந்து கேளு, போயிட்டு வா. ஒன்றை கேட்டால் ஒன்றோடு நில்லு, ஏன் கன்றோடு வருகிறாய்? என்ன? கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு யூடியூப் ஆஃப் பண்ணு தம்பி. அடுத்த உத்தரவு கூப்பிடுறேன், இருங்க.